அனைவருக்கும் வணக்கம். இன்று ஆகஸ்ட் மாதம் இருபத்தஞ்சாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை, குரோதி வருடம் ஆவணி மாதம் ஒன்பதாம் நாள். மேச ராசி அன்பர்களுக்கு இன்று மனதில் சற்று சஞ்சலங்கள் ஏற்படும். ரிஷப ராசி அன்பர்களுக்கு இன்று பொருளாதாரத்தில் உயர்வு உண்டு. மிதுன ராசி நேயர்களுக்கு நண்பர்களால் நன்மைகள் ஏற்படும். கடகராசி நேயர்களுக்கு தேவையில்லாத அலைச்சல்கள் உண்டு. சிம்மராசி அன்பர்களுக்கு இன்று மனதில் சந்தோஷங்கள் ஏற்படும். கன்னிராசி நேயர்களுக்கு இன்று குழந்தைகளால் பெருமைகள் சேரும். துலாம் ராசி அன்பர்களுக்கு புதிய கடன் முயற்சி வெற்றியை தரும். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இன்று நண்பர்களால் நன்மைகள் ஏற்படும். தனுசு ராசி அன்பர்களுக்கு புதிய வேலை வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். மகர ராசி அன்பர்களுக்கு தொலைந்து போன பொருட்கள் கிடைக்கும். கும்பராசி அன்பர்களுக்கு குடும்பத்தில் சுபங்கள் ஏற்படும். மீனராசி நேயர்களுக்கு புதிய வியாபார முயற்சிகள் வெற்றியை தரும். இன்றைய நாள் உங்களுக்கு நல்ல நாளாக அமைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.